Namma Tamilnadu oda Kadaisi கோயிலும் இதுதான், நம்ம கேரளாவோட ஃபர்ஸ்ட் கோயிலும் இதுதாங்க. நம்ம கோட்டை கருப்பசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். என் கூட சேர்ந்து உள்ள வாங்க. கோயில் உண்மையாவே சும்மா வேற லெவல்ல இருந்துச்சு. காலையில ஆறு ஏழு மணிக்கெல்லாம் போனீங்களா சும்மா அப்படியே கிளவுடோட நம்ம கருப்பசாமியை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இந்த கோயில் தென்காசில இருந்து ஜஸ்ட் இருபத்தோரு கிலோமீட்டர்ல தான் இருக்கு. கிளைமேட்டை பாருங்க, இது காலையில ஏழு மணிக்கு இருக்கு. அந்த கிளவுடுக்கும் அந்த காத்துக்கும் அவ்வளோ சில்னஸுங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இடமே. கோயில் உண்மையாவே ரொம்ப அமைதியாகவும் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருந்ததுங்க. நாங்க போகும்போது தான் கோயிலே திறந்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் போயிட்டோம். போற வழி எல்லாமே ஒரே மேகமூட்டம் தான். ரொம்ப சூப்பரா இருந்தது அந்த டைமுக்கு. அப்படியே கொஞ்ச தூரம் டிராவல் பண்ணீங்கன்னா ஆரியங்காவோ ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போயிடலாம். இதோட ஃபுல் வீடியோ Namma Surandai YouTube சேனல்ல இருங்க. மறக்காம கோட்டை கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கேரளாக்கு போறவங்க இந்த கோயில்ல நின்று காணிக்க போடாம போக மாட்டாங்க.